இவ்வாட்டம் முடிந்தவுடன் நாரணாபுரம் பாளையம்பட்டி. இவ்வாட்டம் முடிந்தவுடன் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மைனஸ்லேயே தானே தம்பி ஓடுவான். விடு விடு விடு.
ஏய், ஒரு டிஃபன்ஸ் புடிச்சா போதும். மூணு ரெண்டுண்ணே, அவங்க ரெண்டு நம்ம மூணு.
ஈஸ்வர பாண்டி வெயிட் பண்ணு. ஏய்
மூணு மூணு மூணு.
அவங்களுக்கு மூணு ரைடா போயிருக்கு.
இரண்டாவது கிரவுண்டில் பாளையம்பட்டி நாரணாபுரம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆட்டம் முடிவட நிலைமையில் உள்ளதால் அடுத்த இறங்க வேண்டிய அணி பாளையம்பட்டி.
அஞ்சு மூணு. ஏய், அடுத்த ரைடு உள்ள விடாதடா தம்பி. டேய் ஏய், அடுத்த ரெண்டு தள்ளி விட்றா. ஒரு ஆள் தள்ளி விட்றா, ஒரு ஆள் தள்ளி விட்றா, ஒரு ஆள் தள்ளி விட்றா.
பூச்சன் நினைவு கபடி குழு செகண்ட் டைம் அவுட் ஃபர்ஸ்ட் ஹாப்பில்.
ஏய், ஒரு ஆள் தள்ளி விட்றா தம்பி. டேய், ஒரு ஆள் மட்டும் தள்ளி விட்றா.